Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா 51வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, என்னுடைய கரத்தின் நிழலினால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான சகல காரியங்களையும் நான் மறைப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. Praise God. ஒரு பெஸ்டான ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம். இந்த நிழலின் ஆசீர்வாதம் யார் மேல் இருக்கிறதோ அவர்கள் விசேஷமானவர்கள். Praise God. Hallelujah. எந்த குடும்பத்தின் மேல, எந்த மனுஷனின் மேல, எந்த ஊழியத்தின் மேல, எந்த பிசினஸின் மேல தேவனுடைய கரத்தின் நிழல் வருகிறதோ அந்த குடும்பம் விசேஷமானவர்கள். காரணம், அந்த கரத்தின் நிழல் ஒரு விசேஷித்த பாதுகாப்பை தருகிறது. Praise God. சத்துரு தொடாதபடி, மந்திரவாதங்கள் தொடாதபடி, மனுஷீக வாயின் சாபங்கள், பொறாமைகள், வன்கண்கள் இவைகள் என்னையும் என் குடும்பத்தையும் தாக்காதபடி தேவனுடைய கரத்தின் நிழல் அழகாய் என்னை நடத்துகிறது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகளின் மேல, உங்கள் கையின் பிரயாசத்தின் மேல, உங்க அழகான வாழ்க்கையின் மேல என்னுடைய கரத்தின் நிழலினால் மறைப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. சத்துரு தொடாதபடி தேவனுடைய கரத்தின் நிழல் உங்களுக்காய் வெளிப்பட போகிறது. Praise God. Hallelujah. உங்க குடும்பத்தின் மேல் இருக்கிற அந்நிய நிழலை துரத்தி விட்டு, நிறைய இடத்துல அந்நிய நிழல் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. தேவனுடைய கரத்தின் நிழல் எனக்கு பாதுகாப்பை கொண்டு வரும், எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், எனக்கு மேன்மையை கொண்டு வரும். ஆனா அந்நிய நிழல் எனக்கு பயத்தையும் படபடப்பையும் வியாதியையும் சாபத்தையும் மரணத்தையும் கொடுக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அந்நிய நிழலை துரத்தி விட்டு என்னுடைய கரத்தின் நிழலினால் நான் உன்னை மறைப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும், உங்க குடும்பத்தின் மேல, உங்க வாழ்க்கையின் மேல, அல்லது எவைகளின் மேல அந்நிய நிழல் ஆளுகை செய்வது என்பது உங்களுக்கு தெரியும். ஒருவேளை உங்க பிள்ளைகளின் மேல சில அந்நிய நிழல் ஆளுகை செய்யலாம். உங்கள் கணவன் உங்கள் மனைவியின் மேல ஒருவேளை சில அந்நிய நிழல் ஆளுகை செய்யலாம். ஒருவேளை உங்க கையின் பிரயாசத்தின் மேல, உங்க பிசினஸின் மேல, உங்க தாட்ஸ், உங்க எதிர்கால பிளான், திட்டம், இவைகளின் மேல ஒரு அந்நிய நிழல் ஆளுகை செய்யலாம். அதனால நிறைய கடன் பிரச்சனை வந்திருக்கலாம். அந்த அந்நிய நிழலினால நிறைய பயமும் அவமானமும் வெட்கமும் கண்ணீரும் வந்திருக்கலாம். தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். நான் அந்த அந்நிய நிழலை துரத்தி விட்டு என்னுடைய கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இப்பொழுதே அந்த நிழல் உங்கள் மேல் நிழலிடப் போகிறது. பறந்து காக்கிற பறவையின் நிழல் உங்கள் மேல் நிழலிடுவதாக. Praise God, hallelujah. 40 வருஷமா வனாந்தரத்துல பகலிலே மேக ஸ்தம்பமாய், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் அந்த நிழல் அழகாய் அவர்களை நடத்தினது. பைபிள வாசிக்கிறோம், பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை, அவர்கள் கால் வீங்கல. 40 வருஷம் நடந்திருக்கிறாங்க. பல்வேறு வனாந்தரத்துல ஏற்றத்தாழ்வுகள் குறைவுகள் வந்துச்சு. ஆனா ஒருத்தன் கால் கூட சொத்திரம் அது வீங்கல. பலவீனப்பட்டவன் ஒருவனுமே இல்லை. காரணம், அந்த கரத்தின் நிழலுக்கு கீழே இருக்கிற கம்ஃபர்ட். Praise God. அவர்கள் நடந்து போனதெல்லாமே காடுகள். அந்த நாட்கள்ல காடுகள்ல கரடி சிங்கம் எல்லாம் இருந்தது. நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். கரடி, சிங்கம், பாம்பு இவைகளெல்லாம் காடுகள்ல தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பைபிள்ல சிம்சோனுக்கு வாசிக்கும் பொழுது, தாவீதை படிக்கும் பொழுது, எலிசாவை பார்க்கும் பொழுது இந்த கரடி, சிங்கம் இது எல்லாமே இருந்திருக்குது. ஆனா 40 வருஷம் நடந்து போனார்கள். எந்த கோத்திரத்தின் மேலும் அவர்கள் பாளையம் இறங்கின இடத்திலையும் எந்த சிங்கமோ கரடியோ பாம்போ வரல. ஒரே ஒரு பாம்பு வந்துச்சு, அது தேவன் சொல்லி வந்தது. வேற எந்த இடத்திலையும் ஒரு சேதமும் வரல. காரணம் ஒன்னே ஒண்ணு, கரத்தின் நிழலிலே வைத்து கர்த்தர் பாதுகாத்தார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சத்துரு தொடாதபடி, காட்டு மிருகங்களின் வல்லமைகள் தொடாதபடி, உலக மனுஷர்களுடைய சாபங்கள் தொடராதபடி. சங்கீதம் 91 எல்லாரும் அறிக்கை செய்கிற வார்த்தை. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அந்த நிழலுக்கு கீழே அந்த 16 வசனங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற வார்த்தை, வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பார், பாலாக்குகிற கொள்ளை நோய்க்கு தப்புவிப்பார், மத்தியானத்தில் பாலாக்குகிற சங்காரத்திற்கும் பகலில் பறக்கிற அம்புக்கும் இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய்க்கும் அவர் உன்னை தப்புவிப்பார்.
ஒன்னே ஒண்ணு, அந்த கரத்தின் நிழல். Praise God. அந்த நிழல் உங்கள் மேல் இறங்கி வரப்போகிறது. சில அந்நிய நிழலை துரத்தி விட்டு அவருடைய கரத்தின் நிழலினால் உங்களை மறைக்க போகிறார். நிழலுக்கு கீழே இருக்கிற அநேக ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். கண்களை மூடி ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God in Jesus name. Hallelujah. அவர்கள் மேல் இதுவரை ஆளுகை செய்த அந்நிய நிழல் துரத்தப்படுவதாக. அந்நிய நிழலை கர்த்தர் துரத்தி விட்டு தேவன் வைத்திருக்கிற நிழலுக்கு கீழே ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் என் ஜனத்திற்கு கடந்து வருவதாக கர்த்தர் கொடுப்பீராக. அந்த கரத்தின் நிழல் யாரெல்லாம் உண்மையாய் ஜெபிக்கிறார்களோ அவர்களின் மேல, அவர்கள் ஜெபிக்கிற காரியத்தின் மேல தேவனுடைய ஓங்கிய புயத்தின் வல்லமை உள்ள கரத்தின் வல்லமை, கரத்தின் நிழல் என் ஜனங்களை மூடுவதாக. Praise God. கர்த்தர் அற்புதத்தை செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். அந்நிய நிழல் துரத்தப்பட்டு அவருடைய கரத்தின் நிழல் உங்கள் மேல் வரப்போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா தயவு செய்து ஒரு 10 பேருக்காவது ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய வாழ்க்கையில இந்த நிழல் அற்புதங்களை செய்யட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.